பேர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பலனாய் இருக்கிறது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? பக்கத்தால பார்த்து சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறது போல தெரியுதா உங்க முகத்தை பார்த்தா? Praise the Lord. வாசிக்கலாம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளை கைக்கொள்ளவும்
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை கைக்கொள்ளவும்
அவைகளின்படி நடக்கவும்
அவைகளின்படி நடக்கவும்
அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால்
அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர்
கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார்.
உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார்.
நீ கீழாகாமல் மேலாவாய்.
நீ கீழாகாமல் மேலாவாய். Praise the Lord. Praise the Lord. இன்றைக்கு தலைப்பு, நீ உயர்ந்த இடத்திலே இருக்கும்படி கர்த்தர் உன்னை அழைத்தார். Praise the Lord. எந்த இடத்துல இருக்கும்படி உன்னை கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு? நீ கீழாகாமல் மேலாவாய். Praise the Lord. Praise the Lord. நீ மேலாவாய் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். Praise the Lord. தாழ்ந்த இடத்தில், தள்ளப்பட்ட இடத்தில், ஒன்றுமில்லாத இடத்தில், புறக்கணிக்கப்பட்ட இடத்திலிருந்து உன்னை தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்டார். Praise the Lord. உங்கள் ஆண்டவர் எப்படி தெரிந்து கொண்டாரு? தாழ்ந்த இடத்திலிருந்து நம்மை தெரிந்து கொண்டார். Praise the Lord. தள்ளப்பட்ட இடத்திலிருந்து நம்மை தெரிந்து கொண்டார். எல்லா மனிதர்களாலும் உறவுகளாலும் புறக்கணிக்கப்பட்ட இடத்திலிருந்து கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழ்நிலையிலே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். Praise the Lord. இங்க இருக்கிறவங்க யாராவது இல்ல பாஸ்டர், நான் ரொம்ப கோடீஸ்வரியா இருக்கும்போது ஆண்டவர் என்னை தெரிஞ்சு கொண்டாரு, யாராவது சொல்ல முடியுமா? Praise the Lord. ஒன்றுமே இல்லாத இடத்திலே, தாழ்ந்த இடத்திலே, மனிதர்களால் உறவுகளால் புறக்கணிக்கப்பட்ட இடத்திலே, ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்கிற நேரத்தில் தான் கர்த்தராகிய தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். Praise the Lord. எதற்காக தேவன் உன்னை தெரிந்து கொண்டார்? நீங்கள் கீழான மட்டத்தில், ஒரு கீழான ஒரு சூழ்நிலையில், ஒரு தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில், புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில், ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்திருந்த உங்களை எதற்காக தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நீ மேலாயிருக்கும்படி கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். Praise The Lord. பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, நீ கீழாகாமல் நீ மேலே இருப்ப. ஒருவேளை இன்றைக்கு உன் குடும்பத்துல நீ கீழே இருக்கலாம், உன்னை சுத்தி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நீ கீழே இருக்கலாம், உன் தொழில் வியாபாரத்துல இன்றைக்கு நலிந்த ஒரு சூழ்நிலையிலே நீ கீழே இருக்கலாம். ஆனால் இது உனக்கு நிரந்தரம் அல்ல. கர்த்தர் உன்னை கீழாக்காமல் மேலாக்கும்படியாக, உன்னை உயர்த்தும்படியாக, உயர்ந்த ஸ்தானத்திலே நீ இருக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். Praise the Lord. இந்த உலகத்துல ரெண்டு பேர் நாம மேலாகிறதை விரும்ப மாட்டாங்க. Praise the Lord. இந்த உலகத்துல ரெண்டு பேர் நம்ம கீழே இருந்து மேல வரத்துக்கு என்ன பண்ண மாட்டாங்க? விடவே மாட்டாங்க. நீ மேல போனா கூட என்ன பண்ணுவாங்க? எப்படியாவது கீழே தள்ளி விடணும் உன்னை. Praise the Lord. Praise the Lord. ரெண்டு பேரு எப்பவுமே நீ கீழே தான் இருக்கணும். Praise the Lord. மனிதர்களும் நினைப்பாங்க, நீ எப்பவுமே கீழே தான் இருக்கணும், நீ எல்லாம் என்ன பண்ணக்கூடாது, மேல வந்துடக்கூடாது. Praise the Lord. அவங்க தான் மேல இருக்கணும், நாம என்னைக்கு எப்படி இருக்கணும்? கீழே தான் இருக்கணும். உன் தேவனாகிய கர்த்தரை நீ உறுதியாய் பிடித்துக் கொள்வாய் என்றால் நீ கீழே அல்ல, உன்னை கர்த்தர் மேல வைத்து உயர்த்தி உன்னை அழகு பார்க்கிறவர் தான் உன் தேவனாகிய கர்த்தர். Praise the Lord. ரெண்டு பேர் யாருன்னா, ஒன்று பிசாசு, இரண்டாவது மனிதர்கள். Praise the Lord. ஒன்று யாரு? பிசாசு, இரண்டாவது மனிதன். எப்பொழுதும் நீயும் உன் குடும்பமும் உன் தொழிலும் மேல வந்துடவே கூடாது. Praise the Lord. நீ மேலேயே வரக்கூடாது, நீ இருக்கிற இடத்துல தான் இருக்கணும். Praise the Lord. அவங்க எப்படி வேணாலும் என்ன பண்ணலாம், மேல வந்துடலாம். Praise the Lord. Praise the Lord. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள், ஏன் சுற்றி இருக்க மனிதர்கள் என்று நான் சுற்றி வளைக்க விரும்பவில்லை. உன் உறவுகள், உன்னோடு கூட இருக்கிறவர்களே நீ மேல வரக்கூடாதுன்னு விரும்புவாங்க. நீ எங்க வந்துடக்கூடாது? மேல வரக்கூடாது. Praise the Lord. அவங்க தான் மேல இருக்கணும், அவங்க தான் சொந்த வீடு வாங்கணும், அவங்க தான் புதிய வாகனம் வாங்கணும், அவங்க தான் பொருட்கள் வாங்கணும், அவங்க தான் ஆசீர்வாதமா இருக்கணும். ஆனா நீ எப்படி இருக்கக்கூடாது? எப்படி இருக்கக்கூடாது? மேல வரக்கூடாது. Praise the Lord. Praise the Lord. பிசாசும் என்றைக்கு என்ன சொல்லிட்டான் நினைப்பான், எப்படியாவது உன்னை கீழே தள்ளணும். அதுதான் பிசாசனுடைய வேலை. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நீ பரிசுத்த ஜீவியத்துல, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெப ஜீவியத்தில கூட நீ மேல வர பிசாசு என்ன பண்ண மாட்டான், எப்பவுமே விட மாட்டான். ஆனா கர்த்தரின் கட்டளைகளை நீ கை கொண்டு அதன்படி நடக்க நீ செவி கொடுத்து வந்தால் மனிதனுடைய சூழ்ச்சிகளையும் பிசாசின் சூழ்ச்சிகளையும் கர்த்தர் உடைத்து போடுவார். வேதம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காத போகும். பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, மனுஷன் உனக்கு விரோதமா என்ன செஞ்சாலும், பிசாசு உனக்கு விரோதமா என்ன செஞ்சாலும், Praise the Lord, அதை கர்த்தர் வாய்க்காதபடி போக பண்ணுவார். Praise the Lord. Praise the Lord.